சோகமான ஒரு விஷயம், நடந்திருக்க கூடாத ஒரு விஷயம். பேசிக்லி ஸ்பீக்கர் லேட்டாக வந்திருக்காரு. Adequate water supply, food supply இல்லை, எக்ஸிட்டும் சரியாக இல்லை. When Vijay has come, வந்த உடனே எவ்ரிபடி ஸ்ட்ரேட்டாக அந்த ஃப்ரண்ட்டுக்கு போயிருக்காங்க. நமக்கு ஒரு நல்ல ஆர்கனைசிங் டீம் வேணும். க்ரௌட் மேனேஜ்மெண்ட் கரெக்டாக பண்ணணும். என்ட்ரி கரெக்டாக இருக்கணும், எக்ஸிட்டும் அதுக்கு ஏற்ற மாதிரி இருக்கணும். வெளியே போகிற இடத்துல நிறைய ரோப்ஸு, நிறைய ஃப்ளெக்ஸ் அந்த மாதிரி போல இருந்திருக்கு.
அந்த மாதிரி
யூஸ்வலாக இந்த ஸ்டாம்பீடுன்ற இன்ஜுரி நடக்கும்போது மெயினாக chest crush injury, head injury, கீழே உழாமல் இருக்க ட்ரை பண்ணணும். கீழே விழுந்துட்டோன்னா ரொம்ப ரிஸ்க். ஏன்னா
இப்போ ஆ ஆ
வெளியே வந்துட்டோம்னு வச்சுக்கோங்க, யாரையோ பார்க்குறோம், ஃபஸ்ட்டு காலில் கையில் அடித்து அப்படியே இழுத்துட்டு வெளியே வந்துடுங்க. குழந்தைங்கள ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த மாதிரி மீட்டிங் கூட்டு போகிறது எனக்கு புரியவே மாட்டேங்குது. எப்படி கூட்டு போகிறதுன்னு, எதுக்கு கூட்டி போகணும்?
Malai Murasu Vibe presents எல்லாருக்கும் வணக்கம். ஸோ நேற்று நம்ம எல்லாருக்கும் நல்லா தெரிஞ்ச ஒரு விஷயம், ரொம்ப சோகமான ஒரு விஷயம் சொல்லலாம். டிவிகேவோட மீட்டிங்கில் விஜய் சார் பேசினதுக்கப்புறம் கிட்டத்தட்ட முப்பத்தி ஒம்பது பேர் வந்து அன்ஃபார்ச்சுனேட்டாக வந்து உயிரிழந்திருக்காங்க. ஸோ அந்த ப்ராப்ளம் எப்படி நடந்துச்சு, இந்த மாதிரி மயக்கம் வந்து மூச்சுத்திணறல் ஏற்பட்டு பல பேர் ஹாஸ்பிட்டல் போகிறத பார்க்கறதுக்கு ரொம்ப படபடப்பாக இருந்தது. ஸோ அந்த ஒரு துயரமான சம்பவம் இது மாதிரி ஃபியூச்சரில் நடக்காமல் இருக்கிறதுக்கும் இந்த சம்பவம் எப்படி நடந்திருக்கும் அப்படின்றத பற்றி பேசுறதுக்காக இன்னைக்கு தராசிக் சர்ஜன், அதுக்கப்புறம் நுரையீரல் நிபுணர் எக்ஸ்பர்ட் Dr.Rajv சந்தோஷ் நம்ம கூட இருக்காங்க. வாங்க அவங்க கூட நிறைய பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம். ஸோ ஸோ ஃபஸ்ட்டு வந்து இதை பற்றி பேசும்போது it's a very sad incident.
எஸ், நேற்று வந்து நடந்த அந்த இன்சிடென்ட் அப்படின்றது வந்து
I give my condolences. அது சோகமான ஒரு விஷயம், நடந்திருக்க கூடாத ஒரு விஷயம் அப்படி தான் சொல்லுவேன். ஸோ இப்போ இது எப்படி நடந்திருக்கோன்னா, பேசிக்லி ஸ்பீக்கர் லேட்டாக வந்திருக்காரு. ஸோ எல்லாரும் சன்னில் வெந்துட்டு இருந்திருக்காங்க, டீஹைட்ரேட் ஆகிருப்பாங்க. Adequate water supply, food supply இல்லை, எக்ஸிட்டும் சரியாக இல்லை. ஸோ அவங்க when Vijay has come, வந்த உடனே எவ்ரிபடி ஸ்ட்ரேட்டாக அந்த ஃப்ரண்ட்டுக்கு போயிருக்காங்க. அந்த டைமில் க்ரஷ் இன்ஜுரி ஆகிருக்கும்.
ம்
ஆஸ் அ தொராசிக் சர்ஜன் நிறைய க்ரஷ் இன்ஜுரி பார்ப்போம்.
ம்
ஆக்சிடெண்ட்டில், ரோட் டிராஃபிக் ஆக்சிடெண்ட்டில், இல்லாட்டி ஃபேக்ட்ரியில் க்ரஷ் இன்ஜுரிலாம், நசுக்கிறது நசுக்கிறது இன்ஜுரி மாதிரி பார்த்துருக்கோம்.
நசுக்கிறதுனால
அந்த மாதிரி இருக்கும்போது நமக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணலாம். ஆனால் ட்ரீட்மெண்ட் பண்ணுறதோட இதை ப்ரிவெண்ட் பண்ணுறது is more important. So இப்போ சொல்ல வந்தால் ப்ரிவெண்ட் பண்ணுறது ஒன்று வந்து ஆர்கனைசர்ஸ் ப்ரிவெண்ட் பண்ணணும். அதுக்கு வந்து என்ன தேவைன்னா நமக்கு we have to have a நமக்கு ஒரு நல்ல ஆர்கனைசிங் டீம் வேணும். வேர் க்ரௌட் மேனேஜ்மெண்ட் கரெக்டாக பண்ணணும், என்ட்ரி கரெக்டாக இருக்கணும், எக்ஸிட்டும் அதுக்கு ஏற்ற மாதிரி இருக்கணும்.
ம்
இத்தனை பேர் தான் உள்ளே வரணும்னு ஒரு கணக்கு இருக்கணும். எமர்ஜென்சி எக்ஸிட் இருக்கணும்.
Okay.
And adequate water supply இருக்கணும், தண்ணி இருக்கணும்.
தண்ணி ரொம்ப முக்கியம்.
ஸோ இங்கே என்ன ஆயிருக்கு போல், உள்ளே எல்லாம் வந்துட்டு க்ரஷ் ஆகிட்டு ஆகும்போது வெளியே போகிறது கூட வழி இல்லாமல் ஆயிருக்கு. வெளியே போகிற இடத்துல நிறைய ரோப்ஸு, நிறையா
ஃப்ளெக்ஸஸ் அந்த மாதிரி.
ஃப்ளெக்ஸ் அந்த மாதிரி போல் இருந்திருக்கு. யூஸ்வலாக இந்த ஸ்டாம்பீடுன்ற இன்ஜுரி நடக்கும்போது மெயினாக chest crush injury, head injury and physical injury to any part of the body, bleeding வருது.
ம் ம் ஓகே.
ஸோ க்ரஷ் இன்ஜுரி ஆகும்போது மூச்சு திணறல் ஏற்பட்டுரும்.
ஓ,
ஸோ ஹெட் இன்ஜுரி உங்களுக்கு தெரியும், பிரெயின் டேமேஜ் வரைக்கும் ஆகலாம், அதில் லைஃப் இறக்கலாம், பிளட் லாஸ்னாலையும் ஆகலாம். ஸோ இதை எப்படி வந்து ப்ரிவெண்ட் பண்ணுறான் பண்ணலாம்?
ப்ரிவென்ட்.
First I already said all adequate entry exit, அது வந்து ஆர்கனைசர்ஸ் பண்ண வேண்டிய ஒரு வேலை.
ஆமாம்,
இப்போ நீங்கள் நான் இப்போ ஒரு மீட்டிங் போகிறோம், நமக்கு தெரிஞ்ச ஒரு மீட்டிங் போயிட்டு மாட்டிக்கிறோம், ஸ்டாம்பீட் ஆகுதுன்னு தெரிஞ்சிருது, என்ன பண்ண முடியும்?
பேனிக் ஆகிடுவோம்.
பேனிக் ஆகும். ஃபஸ்ட்டு பேனிக் ஆகக்கூடாது. Number one, at all cost கீழே உழாமல் இருக்க ட்ரை பண்ணணும். கீழே விழுந்துட்டோன்னா ரொம்ப ரிஸ்க்கு. ஏன்னா மேலே மேலே பீப்புள் ஏற தொடங்கிடுவாங்க, க்ரஷ் ஆக தொடங்கிடுவோம். அண்ட் அதை அவாய்ட் பண்ண பார்க்கணும். ஸோ அதை அவாய்ட் பண்ணிவிட்டு நம்ம க்ரௌடுக்கு எதிர்த்தாப்படியும் போக முடியாது, அதை ஃபஸ்ட்டு அவாய்ட் பண்ணணும்.
ஓ, பயத்தில் பின்னாடி போக ட்ரை பண்ணுவாங்க.
பின்னாடி போக முடியாது, முடியவே முடியாது.
ஓகே.
அதே டைரக்ஷனில் ஒரு டயகனல் போயிட்டு க்ரௌட்லேருந்து வெளியே வர பார்க்கணும்.
ஆ,
ஓகே, அண்ட் செஸ்ட்டையும் ஹெட்டையும் அப்படியே கவர் பண்ணிக்க பார்க்கணும். ஒரு பேக் இருந்தால் செஸ்ட்டை கவர் பண்ணிக்கிட்டா க்ரஷ் இன்ஜுரி ஆகாமல் இருக்கிறதுக்கும், ஸோ that மூச்சு விடுறது கொஞ்சம்
ஒரு ஸ்பேஸ் இருக்கும்.
இது ஸ்பேஸ் இருக்கும், ஸ்பேஸ் இருக்கும்.
ஆ ஆ ஓகே.
இருந்தும் நம்ம கீழே விழுந்துட்டோம்னு வச்சுக்கோங்க, cover your chest and face and அப்படியே முடிஞ்ச அளவுக்கு ரோல் பண்ணி வெளியே வர பாருங்க.
ம்.
இதுதான் நம்ம பண்ணோம்.
ஓ ஓ
ஃபஸ்ட் எய்டெல்லாம் பண்ணுறதை பற்றி நீங்கள் நினச்சிங்கன்னா, இந்த சுச்சுவேஷன் உள்ளே இருக்கும்போது நம்மள நம்மளை தான் காப்பாற்றிக்க முடியும்.
ம். இப்போ ஆ ஆ
வெளியே வந்துட்டோம்னு வச்சுக்கோங்க, யாரையோ பார்க்குறோம், ஃபஸ்ட்டு காலில் கையில் அடித்து அப்படியே இழுத்துட்டு வெளியே வந்துடுங்க.
ஓ
வெளியே வந்துட்டு ஃபஸ்ட்டு, ஏன்னா காற்று இருக்கும் வெளியே, ப்ரீத் பண்ணுறாங்களா இல்லையான்னு பார்க்கணும்.
ம்.
ப்ரீத் பண்ணுறாங்கன்னா அவங்கள சைடு பொசிஷனில் வச்சு ஒரு ஓப்பன் ஏர் சுச்சுவேஷனில் வச்சிடணும். ஸோ that oxygen வரும், அவங்க மூச்சு விடுறாங்க, வாந்தி எடுத்தால் கூட வெளியே வந்துடணும், உள்ளே போகக்கூடாது.
ஆ
அதுதான் ரிகவரி பொசிஷன் சொல்லுவாங்க.
ஓகே.
நம்பர் டூ, மூச்சு விடலைன்னு வச்சுக்கோங்க, சிபிஆர் ஸ்டார்ட் பண்ணிடணும். But people will say C P R start பண்ணும்போது பல்ஸ் எல்லாம் பார்க்கணும். பல்ஸ் டாக்டர்ஸுக்கே பார்க்குறதுக்கு ரொம்ப கஷ்டம். அதனால் ஒரு லே பர்சன் வந்து பல்ஸை பார்த்துட்டு அதெல்லாம் பண்ணிட்டு இருக்க முடியாது. இம்மீடியட்டாக செஸ்ட் கம்ப்ரெஷன் யூடியூப்பில் பார்த்து படிச்சுக்கோங்க, எப்படி செஸ்ட் கம்ப்ரெஷன் கொடுக்கணும்னு பண்ணி ஸ்டார்ட் பண்ணிவிட்டு இன்னொருத்தங்களை அர்ஜென்ட்டாக மெடிக்கல் ஹெல்ப்புக்கு காட்டு கூப்பிட்டுருணும். இதுதான் பண்ண முடியும் ஒரு ஃபர்ஸ்ட் எய்ட். இன்கேஸ் எங்கேயாவது அடிபட்டு ப்ளீட் ஆகுது பயங்கரமாக, ஒரு கிளாத் இல்லாட்டி கையாவது வச்சு மேக்ஸிமம் கம்ப்ரெஷன் கொடுக்கணும். அந்த இடத்துல அழுத்தணும்.
நல்லா அழுத்தணும்.
அட்லீஸ்ட் ப்ளீடிங் ஸ்டாப் ஆகும், ஸ்டாப் ஆகணும், அட்லீஸ்ட் கம்மியாகும், ஒரு லைஃப்பை சேவ் பண்ணுறதுக்கு. இதுதான் ஃபர்ஸ்ட் எய்டு.
ஓகே. இதில் வந்து நிறைய பார்த்தீங்கன்னா அன்ஃபார்ச்சுனேட்டாக ரொம்ப கஷ்டமாக அளிக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னென்னா, குழந்தைகள் வந்து இறந்துட்டாங்க. அது வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அண்ட் யங்ஸ்டர்ஸுமே சரி ரொம்ப மயங்கி விழுந்துரு. நம்ம நினச்சோம் ஓகே வயசானவங்களுக்கு இதெல்லாம் ஆயிருக்கலாமா, அந்த வாய்ப்பு இருக்குது அப்படின்னா, பட் நார்மல் யங் பீப்புளுக்குமே அது ஆயிருக்கு. ஸோ இந்த மாதிரி குழந்தைகளை கூப்பிட்டு போகும்போது இந்த மாதிரியான ஒரு விஷயங்களை மாட்டிக்கிறாங்க அப்படின்னா அது எப்படி வந்து நம்ம குழந்தைகளை சேவ் பண்ணுறது, எஸ்பெஷலி உமன்ஸ் வந்து இதுலேருந்து எப்படி தப்பிக்கலாம்?
குழந்தைங்கள ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த மாதிரி மீட்டிங் கூட்டு போகிறது எனக்கு புரியவே மாட்டேங்குது, எப்படி கூட்டு போகிறதுன்னு. நான் நான் இது ஐ கேனாட் டைஜஸ்ட் it. எதுக்கு கூட்டி போகணும்? சி ஆல்சோ இது வந்து ஸ்பீ இது லேட்டாக வந்தனால சன், சி நம்ம தமிழ்நாடு சென்னைலாம் எப்போவுமே சம்மர் தான், எப்போவுமே ஹாட்டாக இருக்கும், எப்போவுமே டீஹைட்ரேட் ஆகிட்டு இருப்போம்.
ம்
கையில் தண்ணி வச்சுருக்கணும், இல்லாட்டி ஆர்கனைசர்ஸ் எக்ஸ்ட்ரா வாட்டர் வச்சுருக்கணும். டிஹை அண்ட் கஷ்டமாக இருந்தால் டக்குன்னு போயிடணும். ஆனால் இந்த சுச்சுவேஷன் போகவும் முடியாத மாதிரி சுச்சுவேஷன் வந்திருக்கு, எக்ஸிட் ஆக முடியாத மாதிரி சுச்சுவேஷன் இருந்துச்சு.
எக்ஸிட் ஆக முடியாத ஒரு விஷயம். எக்ஸாக்ட்லி நம்ம அந்த சென்னையில் நடந்த அந்த ஏர் ஷோ கூட நிறைய பேருக்கு அந்த எக்ஸிட் ஆக முடியாமல் மாட்டிக்கிட்டாங்க.
ம் ஸோ அதான் ஸ்டாம்பீடு. ஒருத்தங்க மேலே இன்னொருத்தங்க மேலே இன்னொருத்தங்க மேலே போய் அப்படியே க்ரஷ் ஆகி இது டை லிட்ரலி.
ஓகே, ஸோ இது அவாய்ட் பண்ண வேண்டியவங்களாம் யார் யார் சார் இந்த மாதிரியான க்ரௌட்ஸ் அவாய்ட் பண்ண வேண்டியது?
சி இது காமன் சென்ஸ் தான்.
ம்
வயசானவங்க, குழந்தைங்க தேவையில்லாமல் இந்த மீட்டிங்கில் போய் என்ன அச்சீவ் பண்ண போகிறேன்னு தெரியல. Only one person is going to achieve. சொல்லுங்கள், ஸ்பீக்கர் தான் அச்சீவ் பண்ண போகிறாங்க.
கண்டிப்பாக.
அவங்க ஓட்டு வின் பண்ணி whoever it maybe, they're going to become a big person, they're going to come up in life, they're going to make lot of money. அதனால நான் வந்து இந்த மாதிரி ஒரு மீட்டிங் டெஃபினட்டாக போகவே மாட்டேன், யாராக இருந்தாலும். I will never go. Maybe if my son is or my daughter is taking part in election, அவங்களுக்காக நான் போவேமே தவிர இன்னொரு இன்னொருத்தரை வந்து ஒரு ஹீரோ வர்ஷிப் பண்ணிட்டு வாவுன்னு சொல்லி அவங்க பா பேசுறதை போய் உட்காந்து கேட்டு டைமை வேஸ்ட் பண்ணிட்டு I will never do. That is me. அந்த டைமை வந்து we can spend with the family, we can spend making money, we can spend doing business, you can spend sleeping. அதை விட்டுக்கிட்டு இன்னொருத்தரை இன்னொரு ஒரு மனுஷனை போய் ஒரு பெரிய ஆள் மாதிரி பார்த்துட்டு இருக்கிறது, that is me. எனக்கு அது
ஓகே, பட் ரசிகர்களாக வந்து அந்த ஒரு விஷயத்த நம்ம பார்க்கணும், நம்மளுடைய ஸ்டாரை பார்க்கணும். அது மட்டும் இல்லாமல் பொலிட்டிக்கல் வரும்போது ஒரு அதுக்கான அந்த எதிர்பார்ப்புகள் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குன்னா ரசிகர்கள்லாம் வராங்க. யாருக்குமே அந்த பெரிய க்ரௌடாக வந்து வர ஆரம்பிக்கிறாங்க. அது நம்மளால தடுக்கவும் முடியாது, அது அவங்களுடைய விருப்பம்.
இல்லை இல்லை தடுக்க வேணாம். பட் இது ஏன் மென்டாலிட்டி வந்து what is who, ஒரு ஒரு எந்த சூப்பர் ஸ்டாராக இருந்தாலும் யாராக இருந்தாலும் ஒரு நம் நம்ம வந்து ஒரு சினிமா பார்த்தாலோ அவங்க போய் பா பிரச்சாரம் பண்ணுறாங்க, அதை போய் பார்த்தாலோ யாருக்கு benefit?
ம் நம்மளை நம்ம முதல்ல பார்த்துக்கணும்.
Only one person benefits and their team.
ம்
நமக்கு இதில் பெனிஃபிட்டே ஜீரோ, இன்ஃபேக்ட் லாஸ் தான். வெதர் you are ஸ்டாம்பீடில் இருக்கமோ இல்லையோ, there is only a loss for you. நான் யாரையும் க இலக்காரமாக சொல்லலை, பட் திங்க் ப்ராக்டிக்கலாக பார்த்தா இதுதான் உண்மை.
ஓகே, ஸோ நம்மளுடைய லைஃப்பை ரிஸ்க் எடுத்து ஒரு சில விஷயங்கள் பண்ணக்கூடாது அப்படின்றதுல எஸ், லைஃபோடைய வேல்யூ அப்படிங்கிறது ரொம்ப ஜாஸ்தி. ஸோ அதுக்கு நம்ம எப்படி அதை ப்ராப்பராக நம்ம அதை ஹேண்டில் பண்ணணுமோ அது மாதிரி தான் ஹேண்டில் பண்ணணும் இந்த மாதிரி சுச்சுவேஷனில் குறிப்பாக. அண்ட் அதுக்கடுத்து சார், இது மாதிரி ஃப்யூச்சரில் நடக்காமல் இருக்கிறதுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள் பண்ணலாம்?
I think இது வந்து ஒரு நல்ல லெசன் நினைக்கிறேன் for all the politicians, even prayer meeting நடத்துகிறவங்க, ஆல் the you know எல்லாருக்குமே அது ஒரு லெசன். ப்ராப்பராக ஒரு ஆர்கனைஸ் பண்ணணும், ஒரு நல்ல ஆர்கனைசிங் டீம் இருக்கணும், மல்டிபிள் ஆம்புலன்சஸ் வித் ஒரு நிறைய பேராமெடிக்ஸ் இருக்கணும், வாட்டர் சப்ளை இருக்கணும். ஒரு ஃபங்க்ஷனுக்கு இத்தனை பேர் தான் போக முடியும், இதுதான் எக்ஸிட்டு, இதெல்லாம் பேரிகேட்ஸ், இது வழியாக தான் நீங்கள் போகணும் அப்படின்னு ரூல்ஸ் வச்சு கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கணும். இதுதான் I think is the only way.
Okay
And பீப்புளுடைய mentality of hero worshipping another human being has to go completely.
okay so yes, இனிமேல் நம்ம ஃப்யூச்சரில் இந்த மாதிரியான அந்த மீட்டிங்ஸ் நடக்கும்போது அதுக்கான ப்ராப்பர் ஆர்கனைசேஷன், அதுக்கப்புறம் அந்த ப்ராப்பர் நீங்கள் சொன்ன exit, and if in case medical emergency தேவைன்னா அதுக்கான ஆம்புலன்ஸ், அதில் பேராமெடிக்கல், அதுக்கப்புறம் வந்து சிபிஆர் பண்ண தெரிஞ்சவங்க, இந்த மாதிரியான team இருந்தபோது இதெல்லாம் வந்து தவிர்க்கிறதுக்கான அந்த வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கீங்க sir.
Yes yes
Thank you so much.
thank you thank you.